ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான முருங்கைக்கீரை கடையல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முதல்ல ஒரு குக்கர் எடுத்து ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு, 2 வெங்காயம், 2 தக்காளி, 3 பச்சை மிளகா இதை க்ளீன் பண்ணி கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சொம்பு தண்ணி பயிர் வேக வைக்கிறதுக்காகவும் ப்ளஸ் கீரை வேக வைக்கிறதுக்காகவும் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். இதுலேயே வந்து க்ளீன் சுத்தம் பண்ணி வச்சுருக்க ஒரு பொடி முருங்கைக்கீரையும் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆட் பண்ணிவிட்டு ப்ரெஷரில் வந்து ஒரு 1லேருந்து 3 விசில், ஏன்னா நம்ம சிறு பயிறு தான் சேர்த்துருக்கோம், சிறு பயிர் சீக்கிரம் வெந்துடும் அப்படின்றதுனால 1லேருந்து 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 3 விசில் வந்துருச்சு. நான் பயிர் ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் நமக்கு பூ மாதிரி வந்து வெந்திருக்கு. சும்மா மத்து வச்சு மேஷ் பண்ணிக்கலாம். என்கிட்ட மேஷர் இல்லாததுனால நான் மத்தையே யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ கலருக்காக கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் கீரை லைட்டாக மசியறதுக்காக ஒரு ஸ்பூன் உப்பும் போட்டு நான் இதுலேயே கடைஞ்சிக்கிறேன். இது நல்லா கடைஞ்சிட்டு தக்காளியெல்லாம் முழுசாக தெரியாத அளவுக்கு கடைஞ்சிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா தாளிச்சிக்கலாம். ஒரு பேன் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், ஒரு 3லேருந்து 4 வரமிளகாவும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு நம்ம வேறு மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது, இந்த வரமிளகா மட்டும்தான். இதையும் நல்லா வந்து வதக்கிடணும். ஒரு கொஞ்சமாக ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு வந்து நசுக்கி வச்சுருக்கேன். அதையும் இந்த தாளிப்பில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பியாக ஆகும். பூண்டு வாசனை வீட்டு ஃபுல்லாக வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னா இந்த தாளிப்பு எடுத்து நம்ம சாம்பாரில் போட்டுடணும். போட்டுட்டு கலக்கிட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் விட்டால் போதும், நமக்கு முருங்கைக்கீரை கடையல் சூப்பராக ரெடி ஆகிடும். இதுக்கு சைடிஷ்ஷாக அப்பளம், முட்டை தொக்கு, முட்டை ஃப்ரை எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி முட்டை ஃப்ரை தான் யூஸ் செஞ்சுருக்கேன், சாரி. இப்போ இந்த கடையில் இந்த தாளிப்பு எடுத்து இந்த கடையில் போட்டுட்டு சும்மா ஒரு கொதி கொதிக்க வச்சுட்டு நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.